பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஆறாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ரட்சிப்பு என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். யோவான் 3:3. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அமீன். பிதாவே, எங்களை புதிதாக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்தும, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. 1 தெசலோனிக்கேயர் 5:23. ஆமீன். என் தகப்பனே, எங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரோமர் 10:13. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே, ஒவ்வொரு மனுஷரும் உம்மை அறிந்து கொள்ள கிருபை தாங்கப்பா. யோவான் 1:12. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே, இந்த மகா கிருபை, இந்த மேன்மை எல்லா ஜனங்களுக்கும் கிடைப்பதாக தகப்பனே. இந்த மகா பாக்கியத்தை எந்த ஒரு மனுஷனும் இழந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. தேவரீர் நீர் வெளிப்படுத்துவீராக என் ஆவியானவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. யோவான் 3:16. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஸ்தோத்திரம் என் தகப்பனே, கிருபையான இந்த மகா மேன்மையான இந்த அதிகாரத்திற்காகவும் இந்த பாக்கியத்திற்காகவும் எங்கள் தேவனுக்கு நாங்கள் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் என் ராஜா. ஆமீன் என் தகப்பனே, எங்களுக்காக தேவ குமாரன், ஒரே பேரான குமாரன் நீர் மரித்தீர் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள், சாபங்கள், நோய்களை மீட்கும்படியாக என் ராஜா உம்முடைய திரு ஜீவன் எங்களுக்கு அளித்தீர் ஆண்டவரே. எங்களை நீர் எவ்வளவாய் நேசித்திருக்கிறீர், ஒவ்வொரு மனுஷரையும் நீர் நேசித்திருக்கிறீர் என் தகப்பனே. உலகத்தில் நாங்கள் பிறவாவதற்கு முன்பதே தகப்பனே நீர் எங்களை அறிந்து கொண்டிருக்கிறீர் என் ராஜா. உம்முடைய உள்ளங்கைகளில் நீர் எங்களை வரைந்திருக்கிறீர் என் தகப்பனே. அப்பா, இது எத்தனை பேருக்கு தெரியும் என் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கண்கள் எங்களை கண்டதுக்காக நன்றி. ஆமீன் தகப்பனே. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனமாகி நாங்கள் பாக்கியவான்களாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் என் தகப்பனே. இந்த கிருபை ஆண்டவரே எப்பொழுதும் எங்களோடு இருப்பதாக. நீர் வருகை மட்டும் என் தகப்பனே, நீர் வந்து எங்களை எடுத்துக்கொள்ளப்படுற மட்டும் இந்த கிருபை எங்களை பற்றி கொண்டிருக்கட்டும் என் ராஜா.
ஆமீன். உலகத்தின் மேன்மையோ உலகத்தின் மயக்கங்களோ நாங்கள் விழுந்து போகாதபடி உலகத்தில் நாங்கள் என்ன சம்பாதித்தாலும் அத்தனையும் விட்டு விட்டு நாங்கள் வரணும் என் ராஜா. அது எங்களுக்கு சொந்தமானது அல்ல தகப்பனே. நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்களுக்கு ஜீவனை அருள் செய்த ஜீவாதிபதி. உங்கள்கிட்ட வரும்பொழுது குற்றமற்றவர்களாய் ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ளவர்களாய், உம்மை அறிந்து கொண்டவர்களாய், ரட்சிப்பை பெற்றவர்களாய், முழுக்க ஞானஸ்தானம் பெற்றவர்களாய் ஆண்டவரே, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாய் இருக்கும் பொழுது மாத்திரமே உம்முடைய ரகசிய வருகையில் நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். ஆமீன் பிதாவே, இந்த கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை அறியாத பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க ஆண்டவரே. பாரம்பரிய கட்டுகள், பலவிதமான வழிபாடுகள், ஆனாலும் அவர்கள் வணங்குகிற தெய்வம் அவர்களுக்காக மரித்ததா, அவர்களுக்காக ஜீவனை தந்ததா, அவங்களுக்காக ரத்தம் சிந்தினதா என்று கேட்டால் அது இல்லை என்ற பதில் தான் வரும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் வாழ்ந்தது, மரித்தது, உயிர்த்தது, இன்றும் ஜீவித்து கொண்டிருப்பது எல்லாமே ஆண்டவரே அது சத்தியமானது. வரலாறு பேசும். ஆமீன் தகப்பனே. வரலாறில் பதிவு பண்ணியிருக்கு. நீங்க வாழ்ந்த இடம் இன்றும் சாட்சியாய் நிற்கிறது என் தகப்பனே. ஒரு மனுஷன் இல்லை என்று சொல்லவே முடியாது ஐயா தகப்பனே. பகிரங்கமான சாட்சி என் தகப்பனே. ஆமீன் அப்பா. அதே போல் நீர் மீண்டும் வரப்போகிறீர். இன்னும் கொஞ்சம் நாட்கள் மாத்திரமே இருக்கு. அந்த கிருபை நீங்க அருள் சென்று கொண்டிருக்கீங்க. ரட்சிக்கப்பட வேண்டிய எல்லா மனுஷருக்கும் வார்த்தைகள் போய் சேர வேண்டும் என்று நீங்க காலம் எங்களுக்காக தாழ்த்தி கொண்டிருக்கீங்க ராஜா. தகப்பனே, இந்த கிருபை நாட்களை எல்லா சகோதரரும் எல்லா சகோதரிகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இரக்கமும் கிருபையுமா இருங்கப்பா. தயவாய் அந்த கடின இருதயத்தெல்லாம் உடைச்சு ஆண்டவரே தகப்பனே, நீங்க அந்த பிள்ளைகளுக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததானால் அவர்களை ரட்சிக்க நீர் திராணியுள்ள தேவன். அமீன் பிதாவே, ரட்சித்தருளும் அப்பா. கோடான கோடி ஜனங்கள் ஆண்டவரே தங்களை பாரம்பரிய கட்டுக்குள்ள இருக்காங்க. கர்த்தாதி தேவன் நீர் இறங்கியருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்களோடு நீர் பேசுவீராக. உங்க வெளிப்பாடுகள் தரிசனங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை விசேஷமாய் வேலியடையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எக்ஸாம் டைம்ல எல்லா ஞானத்தையும் ஆலோசனை கொடுங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக. போக்கிலும் வரத்திலும் கூட இருங்கப்பா. அவர்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் பெற்றோர்கள் உடன்பிறந்தோர் என்று வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்க எக்ஸாம் நேரத்தில் ஆண்டவர் எந்த விதமான ரிஸ்ட்ரக்ஷன் இராதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. தகப்பனே, அவர்களோடு நீர் பாதுகாப்பா இருக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு அவங்க மிகவும் அவசியமா இருக்கு தகப்பனே. அப்பா பிதாவை, வஞ்சிக்கிற பிசாசின் கிரியைகளுக்கு முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. ஆபத்துகள் மோசங்கள் உண்டாக்குகிற அந்தகார கிரியைகளுக்கு முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நீர் ஆசீர்வதியும் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்ன ஆண்டவரே. எந்த பயமோ கலக்கமோ இராதபடிக்கு எக்ஸாம் எல்லாம் ஆண்டவரே அவங்க கவனமாய் சிறப்பாக எழுதி முடிக்கவும், அவங்க எதிர்பார்த்த மார்க் மேலாக மார்க் எடுக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் அருள் செய்யுங்க சப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் ஆண்டவரே, தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள், ஜாமக்கார ஜெப வீரர்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். அவர்கள் நினைவு கூறுகிறோம். தேவாதி தேவனுடைய அக்கினி ஜுவாலையாய் மாற்றியருளும் தகப்பனே. செல்லுகிற இடமெல்லாம் தகப்பனே, ஹல்லேலூயா, எல்லா அக்கினி ஆஸ்திரங்களை முறியடிக்கத்தக்கதாக தேவ வல்லமை ஆவியானவர் மத்தியில் ஊற்றப்பட வேண்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. ஜெபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும் என் தகப்பனே. விசுவாச கூட்டங்கள் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய சாட்சி திரள் திரளாய் பெருகத்தக்கதான அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொண்டிருக்கிற மகா தயவுக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. உம்முடைய ஆலோசனைகள் எங்களுக்கு உண்டாகட்டும் என் தகப்பன். ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. எங்க தேசத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான ஆண்டவர் துன்மார்க்கரின் ஆலோசனைகள் செயலற்று போகும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி பிதாவே. ஆவியானவரே, இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். அப்படி பாலஸ்தீனுக்காக ஜெபிக்கிறோம், உக்ரைன் ரஷ்யாக்காக, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. லெபனன் சிரியாக்காக ஜெபிக்கிறோம், டர்க்கிக்காக ஜெபிக்கிறோம். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் பாதுகாத்துக் கொள்ளும். அனைத்தையும் நீர்தான் உருவாக்கினீர். எல்லா ஜனங்களையும் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறோம் ராஜா. நீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. உம்முடைய பரலோக திட்டத்தின்படி வழிநடத்தும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. அவங்க ஜெபிக்க மறந்தாலும் நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இரக்கமும் கிருபையுமாய் இருந்தருளும். ஆமீன் தகப்பனே. பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும். ஆமீன். நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யும்படியான பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யுங்கப்பா. உமக்கே நாங்கள் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.